அங்கங்க குழந்தை வேற தூக்குறாங்க, இது தூக்குறாங்க சொல்ற, அது வேற பயம் வந்துச்சு. ஒரு வீடு இருந்தா கது பூட்டிட்டு நம்ம தூங்கலாம், ஒரு கஷ்டம் இல்ல. எங்க வைக்கணும், பேக் எங்க வைக்கணும், குழந்தைங்க ட்ரெஸ் கழுவுனா காஞ்சி பையில வச்சுப்போம். என் பொண்ணுனாலதான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா வந்து என் பொண்ணு ஒரு பொம்பளை குழந்தை ஆயிடுச்சு. ஒரு ஆம்பளை குழந்தை இருந்தா கூட பரவாயில்ல, ஒரு பொம்பளை குழந்தை ஒரு ஏஜுக்கு அட்டன் பண்ணிச்சுன்னா என்ன, எங்க போய் உக்கார இருக்கிறது? அந்த மாதிரி கஷ்டம்லாம் எனக்கு நானே. ஆனா உக்காந்து ஒரு வேலை செஞ்சா ஓசியாம வேலை செய்ய மாட்டேன், ஓசிக்கனே இருப்பேன். ஏதோ ஒரு வேலை செஞ்சுக்கினே இருந்தா ஆனா அந்த வேலையில ஓசிக்கினே இருப்பேன். குழந்தை பத்தி கவனம் இருக்கும் எனக்கு, கவலை இருக்கும். நம்மளுக்கு வீடு இருந்திருந்தா நம்ம குழந்தை எப்படி பாதுகாப்பா இருக்கும். அங்கங்க குழந்தை வேற தூக்குறாங்க, இது தூக்குறாங்க சொல்ற, அது வேற பயம் வந்துச்சு. நாங்க சங்கிலி போட்டு கட்டி தூங்கிருந்தேன்.
அப்படியா?
என் பொண்ணு தூங்கும் போது உருண்டுறேன்னு சொல்லி 20 ரூபா பூட்டு, சின்ன பூட்டு, ஒரு சங்கிலி ஒரு 100 ரூபாய் கொடுத்து அது வாங்கி இடுப்புல போட்டு அவ இடுப்புல போட்டு தூங்குற நிலைமை.
அந்த அந்த டைம்லயா? ஐயோ, வீடு இருந்தா கதவு மூடிட்டு தூங்கலாம்.
ஒரு பயம் தானே ஐயா. ஆமா, ஒரு வீடு இருந்தா கதவு பூட்டிட்டு நம்ம தூங்கலாம், ஒரு கஷ்டம் இல்ல. எங்கோ தூங்குது குழந்தை அப்படி கூட நினைச்சுக்கலாம். ஆனா வந்து நம்ம வீடு இல்லாம ரோட்ல தூங்குறல, ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு பயம் எங்களுக்கு. ஆனா ஒரு மனசுல ரொம்ப கஷ்டமா இருக்குது எங்களுக்கு. ஏன்னா பொம்பளை குழந்தை வச்சு படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டோம். நம்ம எப்படி படிக்க வைக்கணும்? படிக்க வைப்போம். ஒரு பொருள் எங்க வைக்கணும்? ஏன்னா அது கூட யோசிக்கணும் இருப்போம்.
பையன் புக்கு கொடுப்பாங்க, அந்த
ஆமா, புக் எங்க வைக்கணும், பேக் எங்க வைக்கணும், குழந்தைங்க ட்ரெஸ் கழுவுனா காஞ்சி பையில வச்சுப்போம். இதெல்லாம் எங்க வச்சுட்டு தூக்கி தூக்கின்னு சுத்த முடியும் அப்படின்னு கூட ஒரு ஒரு ஞாபகம் வரும் ஐயா. ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனா கடவுள் புண்ணியத்துல உங்களை மாதிரியே அந்த அண்ணனால எங்களுக்கு வந்து அந்த வீடு கிடைச்சிச்சு. தினகர அண்ணனால உங்கனால வந்து தலைவர மூலனால மக்கள்னால எங்களுக்கு வீடு கிடைச்சிச்சு.
ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம்.
ஆமாய்யா.
தீபாவுக்கு வந்து
எனக்கு நான் வந்து ரொம்ப நன்றி சொல்றதுக்கு மக்கள் கிட்டதான். ஏன்னா அவங்கனாலதான் எனக்கு இவ்வளவு உட்காந்துருக்கோம். ஏன்னா எங்க பார்த்தாலும் நான் வந்து நிறைய பேர் வந்து நான் உங்க ஃபேன்மா அப்படின்னு சொல்றேன். நான் வந்து நானே ஒண்ணு யோசிப்பேன். எப்படி யோசிப்பேன்னா, ஃபேன்னு சொல்றாங்களே, நம்ம என்ன நடிகர் கிட்டதான் நம்ம எல்லாம் ஃபேனு, என்ன எனக்கே ஃபேன்னு சொல்றாங்க அப்படின்னு நானே யோசிப்பேன். ஏய் அம்மா நீ என்ன சொல்றீங்க, நான் நம்ப முடியல அப்படின்னு. ஆமா நான் உங்க ரசிகர் அப்படின்னு. ஐயோ எங்க ரசிகரா? நாங்க ஏன் குறிக்காருமா, குறிக்காருக்கெல்லாம் ரசிகர் எதுக்கு, நான் என்ன படமா நடிச்சேன் அப்படின்னு. ஆமா நீ படம் நடிக்கலன்னு உன் மனசு கஷ்டம் நீ விழுப்புரமா சொன்னது அதே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
படத்துல நடிக்கிறவங்க கூட நாங்க அவ்வளவு ஃபேன் இருக்க மாட்டோம், ஆனா உங்களுக்கு மட்டும் நிறைய ஃபேன் இருப்போம் நாங்க அப்படின்னால சொல்லியிருக்காங்க.
ம். ம். ம்.
ஆனா நானே ஒரு ஒரு ராத்திரி சிரிச்சிடு, என்னடாப்பா நம்மளுக்கு நம்ம தான் எல்லாம் தனுசு பிடிச்சிருக்குது, சூர்யா பிடிச்சிருக்குது, நம்ம ராலி சாயா பிடிச்சிருக்குது, அதை பிடிச்சிருக்குது, நம்ம ஃபேனா நாய் மாதிரி சுத்துறோம்.
ம். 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 ம்.
ஏன்னா நம்ம பின்னாடி இருந்து அவங்க ஃபேன்னு சொல்லி நம்மளுக்கு சொல்றாங்களே, அவங்க நம்மளுக்கு ரசிகர் சொல்றாங்களே அப்படின்னு நானே யோசிப்பேன்.
ம். ம். ம்.
ஏன்னா நம்மளே ஒரு ரசிகர்கிட்ட தேடிக்கணும் போறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ம். ம். ம்.
அதே மாதிரி இவங்க நம்மள தேடுறாங்க அப்படின்னு நானே யோசிப்பேன். ஆனா நான் அவங்க எல்லாம் நான் நினைச்சேன், நான் அப்போ போன் நம்பர் தரலாம், ஏன்னா வந்து நம்மளுக்கு ரசிகர் சொல்றாங்களே, ஆனா அவங்க பண்ற தப்பு மாதிரி நம்ம பண்ணக்கூடாது இல்லையா, அதனாலதான் நான் சொன்னேன்.
ம். ம். பண்ணக்கூடாது. Correct, correct.
ஆனா அவங்க சொல்லுவாங்க ஒரு ஒரு நேரத்துல போனாச்சு நீங்க ரொம்ப பேச, உங்க வீடே நான் ரொம்ப பிடிக்கும், நான் ரொம்ப நாங்க ரசிச்சு ரசிச்சு பார்ப்போம் அப்படின்னு.
ம். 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 <laughs> நிறைய பேர் இப்ப நீங்க பால் காய்ச்ச போறேன்னு நான் வந்து இந்த வாரம் பால் காய்ச்ச போறேன்னு சொல்லிட்டு வீடியோ பேசுனீங்க பாத்தியா, அது நிறைய பேர் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்னு மெசேஜே வந்துட்டே இருக்குது.
ஆமா, ரொம்ப நன்றி.
ஆனா எல்லாருக்குமே வந்து நம்ம சேனல் மூலியமா எல்லாரும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். தீபா வந்து வெற்றிகரமா பால் காய்ச்சிட்டாங்க. எல்லாரும் நேரா யாரும் வரல, எல்லாம் வந்து யார் எங்க இருக்காங்கன்றது நிறைய பேர் தெரியாது, அவங்கவுங்க ஒரு வேலையில இருப்பீங்க. எல்லாரும் தீபாவை வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க. மென்மேலும் வந்து தீபா நினைச்ச விஷயங்கள்லாம் வந்து வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வேண்டிக்கங்க.
முதல்ல அவங்க நல்லா இருந்தால நம்ம நல்லா இருப்பையா.
ம். நல்லா இருக்கும்.
ஏன்னா அவங்க வாழ்த்துனா நம்மளோட அவங்க நல்லா இருந்து நம்மள வாழ்த்துனா போதும். எனக்கு பொறுத்த வரைக்கும் அவங்க நல்லா இருக்கணும், ஏன்னா அப்பதான் நம்ம நல்லா இருக்க முடியும்.
ம். நல்லா இருக்கும்.
ஆனா எனக்கு வந்து 4 பேர் வந்து நீ நல்லா இருப்பமான்னு சொன்னா, நீங்களும் நல்லா இருக்கணுமா அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ம். ம்.
ஏன்னா நீங்க நல்லா இருந்ததா இப்ப ஏன் நான் நல்லா இருக்குவேன். இன்னைக்கு உங்க குடும்பம் வீட்டு நல்லா நல்லா சந்தோஷமா இருந்ததா இப்ப நம்ம சந்தோஷமா இருப்போம், நிம்மதியா இருப்போம். ஏன்னா நம்மளுக்காக ஒருத்தவங்க வந்து மனசு வேதனை வச்சு போகக்கூடாது.
கரெக்ட்.
அந்த மாதிரி எனக்கே வேதனை அடிச்ச மாதிரி பேசினா கூட எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமா இருக்கு ஐயா.
ம். ம்.
ஏன்னா வந்து நம்மளுக்கும் மனசு நோகிற மாதிரி பேசக்கூடாது. எங்க வீட்டுல இருக்கிறவங்க கூட சொல்றேன், எனக்கு நிறைய பேசுவாங்க எங்க வீட்டுல இருக்கிறவங்க, அது என்னென்னமோ சொல்லுவாங்க.
ம். ம்.
ஆனா வந்து நான் அதை கேட்க மாட்டேன், சொல்லிட்டு போ.
கேட்க மாட்டீங்க. கரெக்ட்.
நானும் சண்டை போடுவேன், இந்த மாதிரி பேசுறிய நாக்கெல்லாம் முள்ளு இருக்குதா இல்லையா அப்படியெல்லாம் கேட்பேன்.
ம். ம். அப்படின்னு கேட்பீங்க. இந்த சந்தோஷமான நாள்ல உங்க வீட்டுக்காருக்கு என்ன தெரிவிக்கணும், என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க?
நான் என்ன சொல்லணும் ஐயா,
ம். வீடு கிடைச்சிருக்கு.
வீடு கட்டிருக்குது, எல்லாம் இருக்குது, நம்ம என்ன செய்ய முடியும்?
ம். ம்.
அவர் என்ன சொல்லுவாரு, நீ வீடு கட்டினேன்னா நீ பங்களா கட்டினேன்னா அவ்வளவுதான் சொல்லுவாரு.
ம். ம். ம்.
அதுக்கு மேல அவருக்கு என்ன இருக்குது?
ம்.
அவருக்கு
ம்.
எப்படி அவரு ஒரு மனம், அவரு குணம் அவர்கிட்ட இல்ல. ஏன்னா குணம் வேற கிட்ட இருக்கு, சுயநல வேற திரும்பி இருக்குதையா.
ஓஹோ. ம்.
அவன் சுயநல அவன் கிட்ட இருந்தா நம்மளுக்கு கல்யாணம் ஆச்சு, நம்மளுக்கு ஒரு குழந்தை, ஒரு குழந்தைக்கு ரெண்டு குழந்தைக்கு அப்பா நானு அப்படின்னு நினைக்கலாம்.
ம். ம்.
இது அறியாத வயசு சுயநல. இது பொண்டாட்டி இருக்குது புள்ள இருக்குதுன்னு சுயநல கிடையாது.
ம்.
அறியாத வயசு சுயநல இப்ப சுத்துறாரு அவர். ஆமா, வாலிப வயசு.
திருந்தி திருந்தி வருவார். வாலிப வயசு. இப்ப அடங்கி திருந்தி வருவாரா?
ஆமா, அவர் கடவுள் இருக்கிறாரு, அவர் பார்த்துப்பாரு.
ம். சரி.
ஆனா அவர் சொல்லுவாங்க, ஐயோயோ இவ கடவுளை நம்புறாளா, அது நம்புறான்.
ம்.
நான் எப்ப சொல்றேன், மனசாட்சி சொட்டு சொல்லு, எனக்கு கடவுள் மேல நம்பிக்கை இருக்குது.
ம். ம்.
எனக்கு எல்லா தெய்வம் நான் நம்புவேன். ஆனா ஒரு தெய்வத்துக்கு கூட கை விட்ட மாட்டேன். எல்லா தெய்வம் ஏசப்பா தெரிஞ்சா ஏசப்பாக்கு ஜெபம் பண்ணுவேன், சாமி தெரிஞ்சா சாமி கையெடுத்து கும்பிட்டு போவேன், அல்ல தெரிஞ்சா அல்லைக்கு கையெடுத்து கும்பிட்டுட்டு போயிடுவேன். நாங்க அந்த மாதிரி ஐயா, இந்த சாமி அந்த சாமி நான் எல்லாம் ஆமா நான் பிரிச்சு கும்பிட மாட்டேன்.
எல்லா சாமியும் கும்பிடுவீங்க. சரி சரி.
எனக்கு வந்து எந்த சாமியும் எனக்கு கை கொடுத்தாலும் சரி, எந்த சாமியை கை எடுத்து விட்டாலும் சரி, எனக்கு எந்த சாமியாலும் எனக்கு கோவம் இல்லை. கோவம் வரும், சின்ன கோவம் வரும் எனக்கு.
சின்ன கோவம் வரும். ம்.
ஆமா, எனக்கு ஏன் இந்த மாதிரி தண்டனை தர, எனக்கு ஏன் இவ்வளவு கஷ்டப்படுற, எனக்கு ஏன் அலைய வைக்கிற, எனக்கு ஏன் இப்படி செய்யற அப்படின்னு பேசுவேன்.
ம். ம்.
நீங்க சொல்றீங்கல்ல, நீங்க ஒண்ணு நினைக்கிறீங்க, நான் சொல்லட்டுமா?
ம்.
சின்ன கோவம் சொன்னேன், இவ்வளவு கோவம்
<laughs>
நீங்க நினைப்பீங்க, அந்த தெரியும் எனக்கு.
ம். ம்.
ஆனா சின்ன கோவம் சொன்னவங்களே இவ்வளவு படபடன்னு பெரிய கோவமா பேசுறாங்க சாமி பத்தி எல்லாம் சொல்லுவீங்க.
ம். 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 ம்.
ஆனா என்னைக்கு நான் சாமி பத்தி திட்டுவேன், ஆனா அவங்க சால்வ் பண்ணிப்பாங்க.
கரெக்ட். ம். அத பண்ணிப்பாங்க.
ஆமா, ஏன்னா நம்ம அம்மா அப்பா இல்லாத குழந்தைக்கு அவங்கதான் அம்மா அப்பா.
சரி சரி. ம். கரெக்ட்.
என் சப்பா தான் எங்க அப்பா, அம்மா சாமி தான் எங்க அம்மா, அந்த மாதிரி சொல்லிட்டு போயிட ஐயா.
கரெக்ட்.
என்ன நம்மளுக்கு ஆதரவு இல்லாதவங்களுக்கு அதுதான் துணை, தெய்வம் தான் துணை.
சரி. தெய்வம் தான் துணை. ஓகே ஓகேம்மா.
அம்மா அப்பா அவங்கதான், அண்ணன் தம்பிங்க அவங்கதான், பொண்ணு தாய் நாங்க எல்லாம் அவங்கதான் வேண்டிக்கின்னு நாங்க போயிடுவோம்.
ஆ. சரி.
இன்னைக்கு ஒரு ரூபாய் நான் வண்டி ஏற்றி போய் சம்பாதிக்க போனா ஒரு ரூபாய் சம்பாதி, எம்மா தாயே எசப்பா ஆண்டவரே கடவுளே எனக்கு ஒரு நல்ல வழி காட்டு.
ம். ம்.
நான் போக இடத்துல ஒரு ரூபாய் கொடுத்தாலும் சரி, நான் வாங்கிட்டு என் குழந்தைக்கு நல்லா நான் சாப்பாடு தண்ணி வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போவேன்.
ம்.
ஆனா ஒரு மூட்டை பொறுக்கிட்டு வருவேன்.
கரெக்டா சாமி கொடுத்துருவாரு.
ஆமா, கொடுப்பாரு அவரு.
சரி, கொடுப்பாரு. சரி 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 தீபா.
ஏதோ ஒரு வெள்ளிக்கிழமை ஆயிடுச்சுன்னா குளிச்சுட்டு போய் ஒரு ரூபாய் ரெண்டரை கரவரை ஏத்திட்டு ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போவேன்.
ம். வந்துடுவீங்க. ஆ.
சர்ச்சுக்கு போய் என் மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுன்னா சர்ச்சுக்கு போவேன்.
சரி சரி. ம்.
ஆண்டவர்கிட்ட கூட பதிப்பேன் நான், ஏசப்பா எனக்கு ஏன் இந்த மாதிரி கஷ்டம், ஏன்னா என் வீட்டுக்காரர் எனக்கு வந்துச்சுன்னா அந்த மாதிரி எனக்கு ஏன் இந்த மாதிரி கஷ்டம் தரேன், என் குழந்தை அவங்க அப்பா எல்லாம் எடுத்து கொஞ்சும் போது என் குழந்தை முறிக்குது, என் குழந்தை தவிக்குது, என் குழந்தை தவிக்கும் போது எனக்கு மனசு கஷ்டமா இருக்குது.
ம். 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 ம்.
அதனால அப்பா ஸ்தானத்துல நான் எல்லாம் கொடுப்பேன் அவளுக்கு.
ம்.
அப்பா ஸ்தானத்துல அம்மா ஸ்தானத்துல என்ன தர்றோமோ எல்லாம் நான் தருவேன்.
ஆமா.
சரி, ஓகே ஓகே தீபா, ரொம்ப சந்தோஷம். இப்போ நிறைய பேர் வந்து ஜிபே நம்பர் வந்து ஜிபே தீபாவோட ஜிபே நம்பர் கொடுங்க, ஜிபே நம்பர் கொடுங்கன்றாங்க. ஜிபே நம்பர் வாங்கிட்டீங்களா?
வாங்கிட்டேன்.
ஜிபே எல்லாம் இப்ப காசுலாம் காசு வந்துருச்சா?
ஒரு அம்மா ஜிபே நம்பர்.
சரி ஓகே. உங்க ஜிபே நம்பர் கேட்டவங்க நான் ஜிபே நம்பர் கொடுத்துட்றேன்.
ம்.
சரி, எல்லாம் ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு வீடு கிடைச்சதுல எல்லாருக்கும் சந்தோஷம்.
ஆமா.
எல்லாருக்கும் நன்றி தெரியும்.
எனக்கு வந்து மக்களுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும் ஐயா.
சரி, கண்டிப்பா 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 கண்டிப்பா.
எனக்கு வந்து அவங்களுக்கு தான் இல்ல, அவங்க சப்போர்ட் இல்லாம நாங்க வந்து எதுவும் எனக்கு வந்திருக்காது.
இது பண்ணிட முடியாது. Okay okay
ஆனா என் குழந்தை கூட இவ்வளவு கரையில உட்காந்துருக்க மாட்டேன். அவங்களுக்கு தான் ரொம்ப நன்றி கேட்டுக்கேன்.
ஓகே. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி தீபா. சந்தோஷம்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறதுனால மக்கள்னால அவங்க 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 சப்போர்ட் இல்லாம.
ம். ஒண்ணுமே இல்லை.
ஆமா, எனக்கு ஆறுதல் சொல்றதுக்கு கூட அவங்க வராங்க.
அவங்க வராங்க.
நீ பயப்படாதம்மா, உனக்கு கடவுள் கண்டிப்பா துணைக்கு இருக்கிறாரு, நாங்கெல்லாம் இருக்கிறோம் அப்படின்னு அவங்க ஆறுதல சொல்றாங்க.
ம் ம். சொல்லுவாங்க.
ஆமா, சொந்த அம்மா அப்பா கூட அந்த மாதிரி ஆறுதல் சொல்ல மாட்டாங்க. ஆனா மக்கள் எனக்கு ஆறுதல் சொல்றாங்க.
சரி, எப்பவுமே மக்கள் வந்து உங்களுக்காக துணை இருப்பாங்க, பயப்படாதீங்க.
ஆமா,
கடவுளும் மக்களும் துணை இருப்பாங்க.
நம்பிக்கை அனாதை குழந்தைங்களுக்கு அவருங்க தான்.
நன்றி.
இப்ப எனக்கு அவங்க சொல்றாங்க நிறைய பேர் புரியும், இவ்வளவு அனாதை ஊரெல்லாம் அம்மா அப்பா இருக்கிறாங்க அப்படின்னு.
ம் ம்.
ஆமா உண்மைதான், நான் ஊரெல்லாம் அம்மா அப்பா இருக்காங்க, எனக்கு மக்கள் அம்மா அப்பா இருக்காங்க, எனக்கு கடவுள் இருக்கிறாரு. அவ்வளவு நம்மளுக்கு என்ன இருக்கு? இப்ப நீங்க எங்களுக்கு அப்பா மாதிரி நாங்க நினைக்கிறோம் உங்களுக்கு. இப்ப வந்து ஐயா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அம்மா, சாப்பிட்டீங்களா சார்?
கரெக்ட்.
சாப்பிட்டேன் ஐயா அப்படின்னு சார். அந்த மாதிரி நீங்க வந்தீங்க, ஹெல்ப் பண்றீங்க, இந்த மாதிரி நீங்க வந்து மக்களும் எங்களுக்கு அந்த மாதிரி ஹெல்ப் பண்றாங்க. ஆனா ஒரே ஒரு கஷ்டம்,
ம் ம்.
எவ்வளவு நிம்மதி இருந்தா கூட ஒரு கஷ்டம் வரும் அதுல.
ம் ம் ம்.
ஏன்னா வந்து நம்ம வீடு கட்டிட்டோம், பாவம் 3 குடும்பம் அழியுதுங்க.
கரெக்ட்.
நானும் என்னால முடிஞ்ச ஹெல்ப் அவங்களுக்கு பண்றேன்னு சொல்லியிருக்கேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. அவர் வந்து கண்டிப்பா அவங்களுக்கும் கூடிய சீக்கிரம் வீடு கிடைக்கும்.
ஆமா,
கடவுள் இருக்காரு, நம்பிக்கையோட இருங்க.
அவ்வளவு. நானும் அதுதான் நம்பிக்கை. ஏன் நானும் சொன்னேன், இப்ப வந்து எங்க அம்மாக்கு கொஞ்சம் பிரச்சனை இல்லாம இருந்திருந்தா அது எப்போ கட்டியிருக்கும்பா.
ம் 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 ம்.
இந்த பிரச்சனை அங்க இங்க நாய் மாதிரி அழிதா அவங்களே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
கஷ்டமா இருக்காங்க.
ஒரு நீங்க பெத்தவங்களுக்கு கஷ்டப்படுறது நம்ம பொண்ணு இருந்து எங்க ஐயா பார்க்க முடியுமா? எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, எவ்வளவு துன்பம் வந்தாலும் சரி, தான் தாய் தானிக்குதான் அப்படின்னு சொல்லுவாங்க.
கரெக்டு தான், கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
ஆமா, ஆனா அந்த தாய் வந்து தான் குஞ்சு தானுக்குன்னு நினைக்க மாட்டாங்க.
ம் ம் ம்.
மீதி குஞ்சுங்களை நல்லா பாக்கும், ஆனா என்ன மட்டும் பாக்காது.
<laughs>